Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பவியோட லைஃப் ஸ்டோரி தான் பார்க்க போறீங்க. அதாவது பவியோட வாழ்க்கை வரலாறு, என்னை பத்தின லைஃப் தான், என்னோட லைஃப்ல என்னென்ன நடந்தது அதை பத்தின வீடியோ தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். நிறைய பேர் லாங் வீடியோ போடுங்க, லாங் வீடியோ போடுங்க ரொம்ப ரொம்ப நாளாவே கேட்டுட்டு இருந்தீங்க. சரி, அவங்களுக்காக தான், அவங்களுக்காக மட்டும்தான். நேற்று ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், இந்த மாதிரி என்னோட லைஃப் ஸ்டோரி போடலாமா வேணாமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பா வீடியோ போறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த வீடியோக்கு கீழே நிறைய கமெண்ட், அக்கா வீடியோ கண்டிப்பா போடுங்க, கண்டிப்பா போடுங்க, உங்க வீடியோக்காக நான் வெயிட் பண்றேன், அக்கா உங்களுடைய லைஃப் ஸ்டோரி கேட்க நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்லாம் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்காக என்னுடைய லைஃப் ஸ்டோரி சொல்ல போறேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் என்னை பத்தி இன்ட்ரோ வீடியோ கொடுத்துட்றேன். என்னை பத்தி நிறைய பேர் தெரிஞ்சுக்காம இருப்பீங்க. அக்கா உங்க சொந்த ஊர்லாம் சொல்லுங்கன்னு வேற நிறைய பேர் கேட்குறீங்க. என்னை பத்தி என் ஃபேமிலி பத்தியான இன்ட்ரோ வீடியோ ஃபர்ஸ்ட் கொடுத்துட்றேன். என் பேர் உங்களுக்கே தெரியும், சரி இருந்தாலும் நான் சொல்றேன். என் பேர் வந்து பவித்ரா. எங்க ஃபேமிலியில மொத்தம் 5 பேர். அப்பா அம்மா ஃபர்ஸ்ட், அப்புறம் என் ஃபேமிலியில நான் தான், அப்புறம் தம்பி தங்கச்சி பாட்டியும் இருக்காங்க. மொத்தம் நாங்கள் 5 பேர் ஃபேமிலியில. என்னுடைய சொந்த ஊர் வந்து, என்னுடைய பூர்வீகமான ஊர் வந்து, என்னுடைய சொந்த ஊர் வந்து திருவண்ணாமலை. ஆனால் நான் திருவண்ணாமலை தான். அப்பா அம்மாலாம் எப்படி சொல்றது, அப்பா வந்து சின்ன வயசா இருக்கும்போதே சென்னைக்கு வேலைக்கு போயிட்டாரு. அங்கே போயிட்டு அங்கேயே இருந்தாரு. அப்புறமேட்டா கல்யாணம்லாம் ஆனதுக்கு அப்புறமேட்டா அப்புறம் கொஞ்ச நாள் திருவண்ணாமலையில தான் அப்பா அம்மா இருந்தாங்க. திருவண்ணாமலையில இருக்கும்போது சரி எல்லாரும் அப்பெல்லாம் எல்லாரும் சென்னைக்கு வந்து வேலை செய்வாங்க இல்லையா, அதே மாதிரி அப்பா அம்மா வந்து சென்னையில வந்து வேலை செஞ்சாங்க. அப்பா அம்மா அடையாறு பெசன்ட் நகர் ஒன்று தான் நினைக்கிறேன், கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கும்ல, அங்கதான் இருந்தாங்க. அப்பா அம்மா கல்யாணம் ஆகி அங்கதான் இருந்தாங்க. கல்யாணம் ஆகி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா அம்மா கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கழிச்சு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் தான். நான் வந்து ஃபர்ஸ்ட் எங்க பிறந்தேன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில தான் நான் பிறந்தேன். சென்னையில வந்து பேபி ஹாஸ்பிட்டல், எப்படி சொல்றது, மெரினா பீச் அண்ட இருக்கு பேபி ஹாஸ்பிட்டல், நான் அங்கதான் பிறந்தேன். அப்புறம் அப்பா அம்மா கூட தான் எப்படி பெசன்ட் நகர்ல தான் ஒரு 4 வயசு வரைக்கும் அங்கதான் பெசன்ட் நகர்ல தான் இருந்தேன். 4 வயசு வரைக்கும் நல்லா தான் இருந்தேன். சின்ன வயசுல அவ்வளோ நடந்தது அவ்வளோ ஞாபகம் இல்லை. நான் பால்வாடிக்கு போயிட்டு இருந்தேன். நான் பால்வாடிக்கு போயிட்டு இருந்தேன். அப்புறம் அப்பா அம்மா கூட தான் இருந்தேன். அங்கே வந்து அம்மாவோடைய பாட்டி, சாரி அம்மாவுடைய அம்மா இருப்பாங்க, அவங்க கூட தான் இருப்பேன். எங்கள் தாத்தாலாம் அங்கே தான் இருப்பாங்க. எங்கள் தாத்தாலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஞாபகம் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கு. அங்கதான் இருந்தேன். அப்புறமேட்டா என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா பெரிய சம்பவம் ஒன்று ஆயிடுச்சு. நான் வந்து இறந்துட்டு இருப்பேன். நான் எப்படி சொல்றது, 4 வயசுலயே நான் இறந்துட்டு இருப்பேன். கடவுளோடைய அதிர்ஷ்டமா என்னன்னு தெரியல, இன்னைக்கு உங்க முன்னாடி உட்காந்து பேசிட்டு இருக்கேன். எப்படி 4 வயசுலயே 2004ல சுனாமி வந்துருச்சு பெசன்ட் நகர்ல, நிறைய பேருக்கு தெரியும்.
அப்போ வந்து என் தம்பி பிறந்திருந்தான். தம்பி வந்து கை குழந்தை. அதாவது என்னுடைய தாத்தா பாட்டி அங்க அப்பா அம்மாவுடைய அப்பா அம்மா அங்க இருந்தாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, அவங்களும் பக்கத்துல தான் வீடு வாடகை இருந்தாங்க. அப்பா அம்மாவும் சென்னையில வாடகை வீட்டுல தான் இருந்தாங்க. வாடகை வீட்டுல தான் இருந்தாங்க. கூரை வீடு தான், வாடகை வீட்டுல தான் இருந்தாங்க. பீச் பக்கத்துலேயே இருந்தாங்க. அப்பா அம்மா தாத்தா எல்லாரும் இருந்தாங்க. நான் வந்து அடிக்கடிக்கு பீச்ல போய் விளையாடுறது, அங்கங்க போயிட்டு அஷ்டலட்சுமி கோயில்லாம் இருக்கும், அங்கெல்லாம் போய் நான் விளையாடுவேன். வீட்டுல சொல்லாமையே நான் போய் விளையாடுவேன். சரி, அந்த மாதிரி விளையாடிட்டு இருக்கும்போது 2004ல சுனாமி வந்தது. நிறைய பேருக்கு தெரியும். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தம்பி வந்து அப்பதான் பிறந்திருந்தான், கை குழந்தை தம்பி. அம்மா இருந்தாங்க. நான் வந்து தாத்தா வீட்டுக்கு போறேன், பாட்டி வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன் போல. ஆமா போயிட்டேன் தான். ஆனா ஞாபகம் இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா. போயிட்டேன். போய் என்னாச்சு, ஆனா நான் தாத்தா வீட்டுக்கு போகல. ஃப்ரெண்ட்ஸ் அங்கேயும் எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நான் பீச்சுக்காக விளையாட போயிட்டேன் நான். அப்போன்னு பார்த்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சுனாமி வந்துடுச்சு. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இது சிரிக்கிறதா அழுகுறதா எதுவுமே எனக்கு தெரியல. நான் வந்து அம்மா கிட்ட வந்து தாத்தா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிட்டேன். அவங்க நான் சுனாமி வந்தோடனே அவங்களும் போயிட்டு இருக்காங்க. எங்க அம்மா என்ன பண்ணிட்டாங்க, என் தம்பி மட்டும் தூக்கின்னு போயிட்டாங்க, என்னை விட்டு போயிட்டாங்க. எங்க தாத்தா வீட்டையும் என்னை விட்டு போயிட்டாங்க, எங்க அப்பா அம்மாவும் என்னை விட்டு போயிட்டாங்க. அவங்க என்ன நினைச்சு, நான் தான் தாத்தா வீட்டுக்கு போயிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா வந்து நம்ம அப்பா கூட தான் இருக்கா, நம்ம அப்பா நம்ம பொண்ணு கூட்டின்னு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பையனை மட்டும் தூக்கின்னு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டாங்க. எங்க தாத்தாவும் போயிட்டாங்க. அப்புறம் அவங்க போய் எங்கேயோ ஒரு இடத்துல மீட் பண்ணிருப்பாங்க போல. எங்கடி கேட்டிருக்காங்க போல, எங்கம்மா இதே மாதிரி நான் பாப்பான்னு சொல்லி கேட்டதுக்கு, உங்க வீட்டுக்கு தானேப்பா வரேன்னு சொல்லிட்டு வந்தா, உங்க வீட்டுக்கு வரலையா? இல்லம்மா அங்க வரலம்மா வரலம்மா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, நான் எல்லாரையும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. நான் ஒரு பொண்ணு நினைச்சேன், வேணான்னு விட்டு போயிட்டாங்களா நான் தெரியல, பையனை மட்டும் தூக்கின்னு போயிட்டாங்க. நான் என் மேலேயும் தப்பு இருக்கு, நான் போயிருக்கணும் ஒண்ணு. போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் அங்கேயே தான் இருக்கேன். தண்ணிலாம் வருது. அங்கே வந்து எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, பெருசா ஒரு கம்பம் மாரி இருக்கும் கோயில் எதிர்க்க, பெருசா கம்பம் மாரி இருக்கும். அந்த கம்பத்தாண்ட தான் கொஞ்சம் கம்பத்துக்கு மேல கோயில் அஷ்டலட்சுமி கோயில் வரைக்கும். ஆனா தண்ணி அஷ்டலட்சுமி கோயில் தாண்டி கொஞ்சம் தண்ணி வந்தது. நான் ஒரு கம்பம் மாதிரி இருக்கு, மீன்லாம் வருது. நான் மீன்லாம் போயிட்டு இருக்கு, போட்லாம் வேற எடுத்துட்டு வராங்க. நின்று நான் பார்த்துட்டு இருக்கேன், மீன் பிடிச்சிட்டு இருக்க மாதிரி பார்த்துட்டு இருக்கேன். அப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி சொல்றது, நான் வந்து செத்துட்டேன்னு நினைச்சிட்டாங்க. ஏன்னா எங்களுடைய சொந்த ஊர் சொன்னேன் இல்லைங்களா, அங்க அப்பா பெத்தவங்க வந்து என்னுடைய அப்பா பெத்தவங்க வந்து அங்கதான் இருக்காங்க, திருவண்ணாமலையில தான் இருக்காங்க. நிலம்லாம் இருக்கு, பயிர் வச்சு அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. நான் வந்து செத்துட்டேன்னு சொல்லிட்டு எல்லாரும் எனக்கு அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணல. ஆனா வீட்டுல உட்காந்து நிறைய பேர் அழுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சம்பவம்லாம் நடந்துச்சு. நான் செத்துட்டேன்னு சொல்லிட்டு எல்லாமே ஓரளவுக்கு பாதி நடந்துச்சு, நான் செத்துட்டேன் அப்படின்னு சொல்லி. ஆனா நான் ஒரு அதிசய பிறவியா அதிசயமா ரெண்டாவது டைம் பிறந்து வந்த மாதிரி அவங்களுக்குலாம். அதுக்கப்புறமேட்டாக்கா அம்மா சைடோட சொந்தக்காரங்க அப்புறம் இந்த மாதிரி "என்ன நாராயணசாமி பொண்ணு நாங்க இருக்கே" அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கேட்டாங்க. எனக்கு எதுவும் எனக்கு தெரியல, அம்மாலாம் போயிட்டாங்க அப்படின்னு எதனா சொல்லியிருக்கேன் போல. அதுக்கப்புறமேட்டா என்னை கூட்டிட்டு போயிட்டு விட்டாங்க. அதுக்கப்புறமேட்டா நைட்டு போற நான் எங்க வீட்டுக்கு அப்படியே போய் பார்த்தா எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க, உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல, நான் சின்ன பொண்ணு இல்லை, எனக்கு எதுவும் தெரியாது இல்லையா. அதான் என்னுடைய அதான் அது அப்படியே போயிடுச்சு. 2004ல வந்து இப்படி ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. நான் அப்பயே இறந்துருப்பேன். கடவுள் கொடுத்த வாழ்க்கை நினச்சிக்கலாம். அதுக்கப்புறமேட்டா 2004 சுனாமிலாம் வந்துச்சுங்க இல்லையா, சரி, அதனால எதுவுமே என்னை ஊர்ல விட்டாங்க, பாட்டி வீட்டுல விட்டாங்க. பாட்டி வீடு இல்லை, எங்க வீடு தான், பாட்டி அங்க இருக்காங்க. நான் அப்பா பெத்தவங்க, அதாவது ஆமா அப்பா பெத்தவங்க, அந்த பாட்டி கூட தான் நான் இருந்தேன். அவங்க பாட்டியை பத்தி சொல்லணும்னா எப்படி நிறைய சொல்லலாம். எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனா அப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப ஒரு கொஞ்ச காலங்களாக மாறிவிட்டார்கள். அது எதனால என்று எனக்கு தெரியவில்லை. கொஞ்ச நாளா அவங்க பாட்டி மாறிட்டாங்க, எதனாலன்னு எனக்கு தெரியல. தெரியலன்னு இல்லை, சரி அதை பத்தி வேணாம். அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க கூட தான் இருந்தேன். அதுக்கப்புறமேட்டா என்னாச்சு, பாட்டி வீட்டுல விட்டு அப்பா அம்மாலாம் வந்துட்டாங்க திருப்பி. ஐயோ எனக்கு எப்படி சொல்றது, அவங்க விட்டு போனவே எனக்கு அழுவ அழுவா வருது. நான் தினமும் அழுதுகிட்டே இருப்பேன். பாட்டி நல்லா தான் பார்த்துப்பாங்க, இருந்தாலும் எனக்கு ஒரு ஃபீலிங், என்ன பண்றது, அப்பா அம்மாலாம் விட்டு போறாங்களே அப்படின்னு சொல்லி கஷ்டமாயி ரொம்ப அழுது ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப அழுவேன், ரொம்ப தேம்பி தேம்பி. நான் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நான் சின்ன வயசுல கை சப்புவேன். நான் அழுகுறதா இருந்தா நான் கை சப்பிட்டு தான் அழுவேன். நான் ஆனா இப்பெல்லாம் எல்லாம் கை சப்புறது இல்லை, அது கொஞ்ச நாள் ஆயிடுச்சு மறக்கிறதுக்கு. சரி பாட்டி வீட்லயே விட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஸ்கூல் சேர்த்தாங்க. என்ன ஸ்கூல் எப்ப நாலு முடிஞ்சு சுனாமி வந்து முடிஞ்சு 2004 2005லயே ஸ்கூல் சேர்த்து, 2004ல 2005லன்னு தெரியல, ஸ்கூல் சேர்த்துட்டாங்க. என்ன ஸ்கூல் சேர்க்கும் போது கையில அப்படி வைக்க சொல்லுவாங்க இல்லையா, அப்படிலாம் வச்சுதான் ஆனா எனக்கு எட்டல, அப்படி இருந்தா என்ன சேர்த்துட்டாங்க ஸ்கூல்ல. நான் என்ன சொல்ல, தினமும் ஒன்னாவது ரெண்டாவதுலாம் போச்சு. ஸ்கூல்ல நல்லா தான் இருந்தது, ஊர் உள்ளே தான் படித்தேன், நல்லா தான் இருந்தது. ஆனா ஒரு கிலோமீட்டர் நடந்தே போனோம். கொஞ்ச நாள் பாட்டிலாம் வந்து கூட்டிட்டு வந்து விட்டு போக ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் நானே போக ஆரம்பிச்சிட்டேன். தினமும் நான் ஸ்கூல் போகும்போது அப்பா ஒரு நாள் கூட அழுவாம நான் இது வரைக்கும் நான் அதான் பாட்டி வீட்டில் இருக்கும்போது ஸ்கூலுக்கு போனதே இல்லை. நான் தினமும் அழுதுகிட்டே போவேன். எங்க அப்பா என்னை விட்டு போயிட்டாங்க, எங்க அம்மா என்னை விட்டு போயிட்டாங்க. அழுக ஸ்கூல்ல பேக் ஒன்று மாட்டின்னு மஞ்சள் பை தான் எடுத்துட்டு போவோம். மஞ்சள் பை மாட்டிட்டு கை சப்பின்னு அழுதுனே போயிடுவேன். எங்க அம்மா என்னை விட்டு அப்படியே விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமேட்டா எங்க அப்பா எங்க அம்மா ஊர்ல இருந்து வராங்கன்னு தெரிஞ்சா நான் ரொம்ப ரொம்ப அப்படியே ஜாலியா அப்படியே குஷியா ஆயிடுவேன். நிறைய வாங்கிட்டு வருவாங்க சாப்பிட்றதுக்குலாம் வேற. சாப்பிட்டு ஊர் சுத்திட்டு அப்படியே போச்சு லைஃப், அப்படியே போச்சு. அப்புறமேட்டா என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ சொல்ல வந்துட்டு பாட்டி வீட்டில் இருக்கும்போது நான் பாட்டி கூட இருக்கும்போது நானும் பாட்டி தான் இருப்போம். நைட் ஆயிடுச்சுன்னா எனக்கு ரொம்ப பயப்படுவேன், வெளியில கூட நான் போக மாட்டேன். ரொம்ப ரொம்ப நைட்டு ஒரு 7 மணி ஆச்சுனாலே நான் வெளியே போக மாட்டேன். எனக்கு ரொம்ப பயமா இருக்கும். அது என்னன்னு தெரியல எனக்கு.
தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இப்பயும் அப்படிதான், நான் எங்கேயும் தனியா போக மாட்டேன், தனியா தூங்கவும் மாட்டேன் வீட்டுல. இப்பயும் எனக்கு அந்த பயம் இருந்துட்டு தான் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா அதை கண்ட்ரோல் பண்ணணும். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், மறுபடியும் நான் இறந்துருப்பேன். அது என்னன்னு பார்த்தீங்களா, அதாவது நான் 4வது படிக்கும் போது ஸ்கூலுக்கு நடந்து அழுதுட்டு அப்படியே ஒரு 3 வயசு 3வது வரைக்கும் போகும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அழுது விட்டுட்டேன். அதுக்கப்புறமேட்டா நான் 5வது படிக்கும் போது, கரெக்டாக 5வது படிக்கும் போது நடந்து நானும் என் ஃப்ரெண்டும் போயிட்டு இருக்கோம். நாங்கள் வழக்கமாக அங்கே ஒரு மரம், ஒரு போகிற வழியிலேயே எப்பயுமே அங்கே ஒரு எப்படி சொல்றது, ரோடு ஒட்டி ஒரு வீடு இருக்கும். அந்த வீட்டில் ஆளுலாம் இருக்க மாட்டாங்க. அப்படியே கிணறு இருக்கும். கிணறு பக்கத்துலேயே மரம், என்னென்ன மரம் இருக்கும், கொய்யா மரம் இருக்கும், சப்போட்டா மரம், சீதாப்பழம் மரம்லாம் இருக்கும். நாங்கள் ஸ்கூல் படி போகும்போது கொய்யாக்காய் மட்டும் பிரிச்சுன்னு போயிடுவோம். அதே மாதிரி ஸ்கூல் விட்டு வரும்போது வாடி கொய்யாக்காய் பிரிச்சுன்னு போனா வரலன்ட்டாவ, வீட்டுக்கு போறேன்டி அப்படின்ட்டு சரின்னு சொல்லிட்டு அவன் மட்டும் போயிட்டா. சரி நான் மட்டும் என்ன பண்ணேன், சரி ஒரு 3 கொய்யாக்காய் வச்சு பிரிச்சுன்னு போகலாம், எனக்கு கொய்யாக்காய்னா ரொம்ப பிடிக்கும். சரி சொல்லிட்டு மரமும் கிணறும் ஒட்ட இருக்கும், நடுவில் வரப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, வரப்பு மாதிரி பில்லு மட்டும்தான் இருக்கும். சரி சொல்லிட்டு அவனும் என்ன பண்ண, கொஞ்ச தூரம் தான் போனான், ரொம்பலாம் போல, சரி கொஞ்ச தூரம் தான் பிரச்சனை, அவ கூட ஓடிடலான்னு சொல்லிட்டு சரி சொல்லிட்டு நான் பெருக்க போறேன். எட்டி எட்டி பெருச்சு வலிக்கிச்சு, வலி கிணறு கிட்ட வரைக்கும் போயிட்டேன். ரைட்டு நான் செத்துட்டேனே நினைச்சிட்டேன். நான் கொஞ்ச நேரத்துல எனக்கு கல் இல்லை முறிஞ்சிச்சு, நம்ம சோழி முறிஞ்சிச்சு அப்படின்னே நினைச்சிட்டேன். அப்புறம் நான் எனக்கு அது எப்படி சொல்றதுனே தெரியல. உண்மையாலே நான் சொல்றதை நீங்க எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல. எப்படி சொல்றது, ஒரு ரியலா நம்ம படத்தெல்லாம் பார்ப்போம் இல்லையா, ஃபைட் போடும்போது அப்படியே மலையில இருந்து அப்படியே இருந்தா சறுக்கிற வந்து அப்படியே கல்லுலாம் பிடிக்கிற மாதிரி அந்த மாதிரி நடந்தது. என்னால அதை எனக்கு இப்பவுமே எனக்கு அதை நினைச்சா என்னால ஏத்துக்கவே முடியல. ஒரு புக்கும் வேற கிணத்துக்குள்ள வந்துச்சு, புக்கு கிணத்துக்குள்ள பென்சிலும் வந்துச்சு, லப்பரும் வந்துச்சு, எல்லாம் எனக்கு என்ன சொல்றதுனே எனக்கு தெரியல. அப்படியே ஒரு மாதிரி நடுங்க ஆரம்பிச்சிச்சு. 2 நாள் நான் ஸ்கூல் போகும்போது அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்கல. ஆனா எங்க வீட்லயே நான் யாருக்கிட்டயுமே நான் சொல்லலை, இன்ன வரைக்கும் சொல்லலை. அப்படியே போச்சு. ஆனா எனக்கு எப்படி சொல்றது, 2 வாட்டி எனக்கு அப்படியே வந்து வந்து சாவு பாயத்தை வந்து கண்ணுல காட்டின மாதிரி இருந்தது. எனக்கு சுனாமில கூட நான் அவ்வளோ அனுபவிக்கல. ஆனா இங்க நான் ரொம்ப, நான் எப்படி அப்பா அது சொல்லவே முடியாது, வார்த்தையால சொல்ல முடியாது, அப்படி ஒரு பயம் எனக்கு. அதுக்கப்புறமேட்டா என்னுடைய எப்படி சொல்லலாம், அப்படியே ஸ்கூல் லைஃப் அப்படியே மெதுவாக ஸ்மூத்தாக போயிட்டு இருந்தது. அப்புறம் ஸ்கூல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கெல்லாம் போனால் எங்கள் பாட்டிலாம் நல்லா பார்த்துப்பாங்க. நல்லா பார்த்துப்பாங்க எங்கள் பாட்டி. எங்கள் வீட்டில் ஒரு குண்டு கிண்ணம் இருக்கும், அந்த குண்டு கிண்ணத்துல தான் எங்கள் பாட்டி எனக்கு தினம் நானே கண்டிப்பாக நான் சாப்பிடவே மாட்டேன், எங்கள் பாட்டி தான் எனக்கு ஊட்டி விடுவாங்க. நான் ஒரு 4வது 5வது படிக்கிற வரைக்கும் நான் சீரியஸாக சொல்லணும்னா எங்கள் பாட்டி தான் எனக்கு ஊட்டி விடுவாங்க. எப்பயுமே நான் லீவு டைம்லாம் வீட்டில் இருந்துட்டுனா அவ்வளோதான், எங்கள் வீட்டில் ஒரு குண்டு கிண்ணம் இருக்கும், அந்த குண்டு கிண்ணத்தை வச்சு என் பாட்டி ஊட்டி விட்டுனே இருப்பாங்க, நான் சாப்பிட்டுனே இருப்பேன். நல்லா தான் இருந்தது. ஆனால் இருந்தாலும் அப்பா அம்மா இல்லையா, அந்த ஒரு ஏக்கம், அந்த ஏக்கத்துல அப்படியே என் லைஃப் அப்படியே போயிட்டு இருந்தது. அப்புறமேட்டா என் ஃப்ரெண்ட்ஸ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு இருக்கிறது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஆனால் நம்மளுக்குன்னு அந்த வயசுல கொஞ்சம் இருப்பாங்க இல்லையா, 2 ஃப்ரெண்ட்ஸு. இப்போல்லாம் அவங்க கிட்ட நான் கான்டாக்ட்லேயே இல்லை, பேசுறதும் இல்லை. நான் நேரில் பார்த்தாலும் இப்போ பேச முடியல, அது என்னன்னு தெரியல.
அந்த மாதிரி தான் என் லைஃப் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சாவது முடிச்சேன். அஞ்சாவது மே மாதம் லீவ் முடிஞ்ச உடனே சென்னைக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க என்ன. இப்படிதான் என்னுடைய ஸ்கூல் லைஃப், அஞ்சாவது வரைக்கும் என்னுடைய ஸ்கூல் லைஃப் இப்படிதான் போயிட்டு இருந்தது. நல்லா தான் இருந்தது. ஆனால் அப்பா அம்மா இல்லை, அது ஒரு இது மட்டும்தான். அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா, அடுத்தது தான் இன்னும் பெரிய பெரிய ட்விஸ்டே இருக்கு. அது என்ன ட்விஸ்ட்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வீடியோல பார்க்கலாம். என்னுடைய சென்னை பயணம் எப்படி இருந்ததுன்றது அடுத்த வீடியோல பார்க்கலாம்.